தேனியிலிருந்து மேற்கில் 8 கிலோமீட்டர் தொலைவில் veerapandi கிராமத்தில் முல்லை பெரியாற்று படுகையில் அமைந்துள்ளது. கிபி 14ஆம் நூற்றாண்டில் இத்தலத்தில் திருக்கோவில் கட்டப்பட்டது. இத்திருக்கோவில் தேனி மாவட்டத்தின் முதன்மையான புனித தலமாகும். தமிழ்நாட்டில் உள்ள 108 அம்மன் கோவில்களில் ஒன்றாகும். வைகை நதியின் கரையின் அடர்ந்த காட்டுப்பகுதியில் அசுரன் ஒருவனை வெல்வதற்காக சக்தி தேவியின் அம்சமான கௌமாரி ஒரு சிவலிங்கம் செய்து அதன் முன் தவமிருந்து வந்தார். அவள் பூஜித்து வந்த சிவலிங்கத்திற்கு திருக்கண்ணீசுவரர் என பெயரிட்டாள். இந்த கோயிலில் சித்திரை மாத கடைசி செவ்வாய்க்கிழமை துவங்கி வைகாசி மாத முதல் செவ்வாய்க்கிழமை வரையிலான 8 நாட்கள் சிறப்பு சித்திரை திருவிழா நடைபெறுகிறது. இந்த கோயிலில் சித்திரை திருவிழாவின் போது மட்டும் 24 மணி நேரமும் கோயிலில் வழிபாடு நடத்தப்படுகிறது. இந்த அம்மனிடம் நேர்த்திக் கடனாக வேண்டிக் கொண்டவர்கள் அக்கினி சட்டி எடுத்து காணிக்கை செலுத்துகின்றனர். சிலர் 1000 கண் பானை எடுத்து காணிக்கையாகச் செலுத்துகின்றனர். முல்லை ஆற்றின் கரையில் உள்ள சேற்றை பூசிக்கொண்டு கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்கின்றனர். சித்திரை திருவிழாவின் போது அனைத்து பக்தர்களும் முல்லை ஆற்றிலிருந்து தீர்த்தம் எடுத்துச் சென்று அம்மன் கோயிலில் இருக்கும் முக்கொம்புவிற்கு ஊற்றிவிட்டு அதன் பிறகு அம்மனை வழிபடுவதை வழக்கமாக கொண்டுள்ளனர். சித்திரை திருவிழாவின் போது பொழுதுபோக்கிற்காக ராட்டினங்கள், சர்க்கஸ் மற்றும் பல வேடிக்கை நிகழ்ச்சிகள், கலை நிகழ்ச்சிகள் போன்றவை 24 மணி நேரமும் நடந்து கொண்டிருக்கிறது. தேனி மாவட்டத்தில் நடைபெறும் முக்கியமான திருவிழா இந்த திருவிழா ஒன்று மட்டும்தான். இந்த திருவிழாவிற்கு தேனி மாவட்டம் மட்டுமின்றி தென் மாவட்டங்கள் அனைத்திலும் இருந்து மக்கள் வந்து செல்கிறார்கள்.
மேலும் இது போன்ற வீடியோஸ்களை காண WE LOVE தேனி பேஜ் உடன் இணைந்திருங்கள். ஃபாலோ அண்ட் ஷேர் பண்ணிக்கோங்க. நன்றி. இன்னொரு வீடியோல சந்திக்கலாம்.